வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இருந்தால், நீங்க கும்பிடுற சாமி மீது நம்பிக்கை இருந்தால், கண்ணுல பார்வை தெரியாட்டியும் கூட பளிச்சுன்னு பாப்பீங்க. நடக்க முடியாட்டியும் கூட மலையை தாண்டுவீர்கள். Blind can see, lame can cross the mountains, Swami Vivekananda. அது எப்படிங்க நடக்க முடியாதவன் மலையை தாண்டுவான்? அப்படி யாராச்சும் அவர் பார்த்திருப்பாரா சுவாமி விவேகானந்தா? நான் பார்த்திருக்கேன். 76 வயதானவர். அவர் பேரு ப்ரொஃபசர் அனந்தராமன்ஜி. எங்க காலேஜில் ஓய்வு பெற்ற சமஸ்கிருத பேராசிரியருங்க. மதுரை மாவட்டம் விவேகானந்தா காலேஜில் சான்ஸ்கிரிட் ப்ரொஃபஸரா இருந்தவர். மதுரை மீனாட்சி அம்மா மேல அவ்வளவு இம்ப்ளிசிட் டோட்டல் ஃபெய்த் பக்தி. காலையில 6 மணிக்கு சூரியன் உதிக்குதோ அல்லது சாயங்காலம் 6 மணிக்கு மறையுதோ தெரியாது. ஆனால் இவரு அந்த ரெண்டு நேரமும் மீனாட்சி அம்மன் கோயில்ல மீனாட்சியை பத்தி பாட்டு பாடிக்கிட்டே வலம் வந்துகிட்டே இருப்பாருங்க. அவ்வளவு ஃபெய்த் அவருக்கு. ஒரு முறை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிங்க, அப்ப அவருக்கு ஒரு 74 வயசு இருக்கும் அவருக்கு. டூ வீலர்ல காலேஜ்ல இருந்து போறாரு. ஒரு பிரைவேட் பஸ்ஸுக்காரன் அடிச்சு தூக்கிட்டாங்க. இடது கால் மேல பஸ்ஸினுடைய பின் சக்கரம் ஏறி இறங்கிருச்சு. ஐயோ காலு தொங்குது, ப்ரொஃப்யூஸ் பிளட், ரத்த வெள்ளத்துல இருக்கிறாரு. அழுகல்ல, முணுமுணுக்கல்ல, வலின்னு சொல்லல, மீனாட்சி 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 அப்படின்னு சொன்னார் அவர். ஆம்புலன்ஸ்ல வச்சு கொண்டு போறாங்க. அப்ப செல்லூர் பால்புன்னு மதுரையில இருக்கு. அங்கிருந்து பார்த்தா மீனாட்சி அம்மன் கோயில் 4 கோபுரமும் தெரியும். நிப்பாட்டு வண்டி என்றார் அவர். என்ன 4 கோபுரத்தையும் பார்க்கணும். மீனாட்சியை வணங்குறாரு. அவரு மதுரை மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல்ல தான் அவரையும் சேர்க்கிறாங்க. ஆபரேஷன் நடக்குது. ஒரு கால், இடது கால் எடுக்கப்பட்டது. ஒரு காலோட. அப்ப அவர் சொல்றாரு, குச்சி வச்சு நடக்கும்போது முடங்கி படுத்துறக்கூடாது இளங்கோ. தன்னம்பிக்கையின் மொத்த உருவம். அவர்கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டிய அந்த தன்னம்பிக்கை என்ற பாடம் அளப்பரியதுங்க. அவரு Wagon R car வாங்குறாரு, ஆட்டோமேட்டிக் காரு. அந்த காரை ஓட்டுறாரு, அதுக்கு லைசன்ஸ் வாங்கிட்டாரு. பாலக்காடு போறாரு, சென்னை, பெங்களூர் 50 தடவை போயிட்டு வந்துட்டாருங்க. பல கல்லூரிகள்ல போய் பிரசங்கம் பண்றாருங்க. நல்லா பேசுறாரு, ஆக்டிவா இருக்காரு. உட்காந்துட மாட்டாரு ஒரு இடத்துலயே. அவன் கால் போச்சே அப்படின்னு உட்கார்ந்தோம்னா உட்காந்துருவோம் நம்ம அப்படிம்பாரு அவரு. தன்னம்பிக்கை, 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 செல்ஃப் கான்பிடன்ஸ் விவேகானந்த சாமி சொன்னது. அப்ப அவர்கிட்ட கேட்பேன், எப்படியா இதெல்லாம்? நானா கார் ஓட்டுறேன், மீனாட்சி அம்மா ஓட்டுறாங்க. இம்ப்ளிசிட் ஃபெய்த். நானா போய் பேசுறேன், மீனாட்சி அம்மா பேசுறாங்க. இன்னைக்கும் எத்தனையோ பல்கலைக்கழகங்களுக்கு எல்லாமே இன்னும் ஆன்லைன்ல பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காருங்க. ஒரு மிகப்பெரிய மனிதர். அவர் மலையை தாண்டல, ஆனா மலைப்பான விஷயங்களை அவர் செய்யறாருங்க. நமக்கெல்லாம் முன் உதாரணம் ப்ரொஃபசர் அனந்தராமன் ஜி. உண்மையிலே Anantharaman ji, humble pranams at your feet. இவர் விவேகானந்த சாமி சொன்ன மாதிரி lame can cross the mountains, நடக்க முடியாதவன் மலையை தாண்டுவான் நம்பிக்கை இருந்தால். மீனாட்சி அம்மா மேல அவருக்கு இந்த நம்பிக்கை, மலையை தாண்டினாரு, மலைப்பான விஷயங்களை செஞ்சாரு. வணக்கம்.